பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் நாள். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் நாள். பெற்றவர் மூத்தவர் ஆசிதர, உற்றவர் சகோதரர் வாழ்த்துரைக்க. பெற்றவர் மூத்தவர் ஆசிதர, உற்றவர் சகோதரர் வாழ்த்துரைக்க, மனம் மகிழும் நாள், மனம் மகிழும் நாள். இன்று புது நாள் ஆரம்பமாகட்டும், இந்த நாளே புது உறுதி உதயமாகட்டும். இன்று புது நாள் ஆரம்பமாகட்டும், இந்த நாளே புது உறுதி உதயமாகட்டும். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், உறவுகள் கூறும் வாழ்த்துக்கள் இணையும் நாள். உறவுகள் கூறும் வாழ்த்துக்கள் இணையும் நாள். வெற்றி கைகளில் வந்து சேரட்டும், துணிவே துணையாய் மாறி போகட்டும். நம்பிக்கை ஒளியால் வாழ்க்கை மலரட்டும், வாழும் நாளெல்லாம் இனிமையாகட்டும். வெற்றி கைகளில் வந்து சேரட்டும், துணிவே துணையாய் மாறி போகட்டும். நம்பிக்கை ஒளியால் வாழ்க்கை மலரட்டும், வாழும் நாளெல்லாம் இனிமையாகட்டும். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், பல்லாண்டு வாழ்கவென்றே வாழ்த்தும் நாம். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், எல்லாம் பெற்று வளம் பெற்று வாழ்க என்றே மனதார வாழ்த்துக்கள் கூறும் நாள். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், பல்லாண்டு வாழ்கவென்றே வாழ்த்தும் நாம். பிறந்த நாள் இனிய பிறந்த நாள், எல்லாம் பெற்று வளம் பெற்று வாழ்க என்றே மனதார வாழ்த்துக்கள் கூறும் நாள்.